ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் போளி செய்யலான்னு ஒரு பிளான் பண்ணி காலையிலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் நானும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியில் போயிருந்தோங்க. அங்கே பார்த்துட்டு இவர் கடையில் வாங்கி தரியான்னு கேட்டுகிட்டு இருந்தார். இல்லை நான் உனக்கு வீட்டில் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி எப்போ என்னான்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். இல்லை நான் செஞ்சு தரேன்னு சொன்ன உடனே அடுத்த நாள் காலையிலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. காலையிலேயே பார்த்திங்கன்னா தேங்காய் போளி செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சு பையனுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வச்சு கொடுத்துட்டுங்க. அதுக்கப்புறம் இவருக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இவருக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிடிக்கும். இவங்க இவர் பார்த்திங்கன்னா இதில் நெய் விட்டு சாப்பிடுவார், சூப்பராக இருக்கும் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பையனுக்கும் பாப்பாவுக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இவர் வந்து தேங்காய் உப்புட்டு அப்படின்னு இருந்தார். நான் போலின்னு சொல்லியிருந்தனால ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ட்டு இட்லி ஊற்றி வச்சுருந்தேங்க. இட்லி பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார் சட்னி அரைச்சிருந்தேங்க. அதுக்கப்புறம் இடையில பார்த்திங்கன்னா இவர் எனக்கு இட்லி போடுறியா இல்லை போலி கொடுக்குறியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். இல்லை நான் உனக்கு போலியே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது மாமியார் பார்த்திங்கன்னா சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்டுகிட்டு இருந்தார். அதுக்கிடையில பார்த்திங்கன்னா இவர் எனக்கு உடனே எனக்கு சாப்பாடு வேணாம், எனக்கு தேங்காய் போலியே போதும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட இருந்து பேசிக்கிட்டே இருந்தாருங்க தொடர்ந்து. அதுக்கப்புறம் இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வாங்கி அதை வேறு சுற்றி சுற்றி பார்க்குறாரு, என்ன ஏதோ இருக்குதா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் இன்னொன்று போட்டிருந்தாங்க அடுப்பில், இதை இப்போ சாப்பிட்டுட்ருக்காரு பாருங்க. இப்போ பாருங்க சாப்பிட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கார். இவர் சாப்பிட்றதுக்காட்டியும் அந்த போலி ஆறியே போயிருங்க. அவ்வளோ இதாக பேசிக்கிட்டே இருந்தாருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அன்பான ஆதரவை தெரிவி.